Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KC Palaniswami sir நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் திருமலை.
அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் விசாரணைக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்கிற நீதிமன்றம். அதிமுக தரப்பில் சொல்லப்பட்டிருக்க விஷயம் என்னென்னா, அதிமுக உறுப்பினர்களாக இல்லாத தனிநபர்கள் தேர்தல் கமிஷனிடம் மனு அளித்திருக்கின்றனர். பதவி தொடர்பாக, சின்னம் தொடர்பாக இல்லாமல் பொதுக்குழுவில் கொண்டு வரப்பட்ட திருத்தங்களெல்லாம் சொல்லி மனு அளிச்சிருக்காங்க. நீதிமன்றத்துக்கு இணையாக தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தேர்தல் ஆணையத்துடைய வழக்கறிஞரும் ஆமாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதில் சட்ட ரீதியாக இனி எப்படி இந்த வழக்கு செல்லும், என்ன முகாந்திரம் இருக்கிறது உங்களுக்கு?
அதாவது சிவில் வழக்குகள் நிலுவையில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ ஓபிஎஸ்ஸுக்கும் சூரியமூர்த்திக்கும் அதே சிவில் வழக்குகள் நிலுவையில் இருக்குது. நான் தாக்கல் செய்த எந்த சிவில் வழக்கு நிலுவையில் இல்லை. ஆனால் ஓபிஎஸ் தாக்கல் செய்த சிவில் வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய வழக்கறிஞர் ஓபிஎஸ்க்கு தடை சொல்லாமல் என்னுடைய வழக்கை விசாரிக்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் தடையாக இருப்பது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் மத்தியில் ஆளுகிறவர்களின் கைப்பாவையாக செயல்படுவார். இரட்டலை சின்னத்தை முடக்குவதற்கோ அல்லது இரட்டை தலைமையாக ஓபிஎஸும் இணைந்து கையெழுத்திடுவது, இதுதான் ஓபிஎஸ் அவர்களது நோக்கம். அப்போ பாரதிய ஜனதா கட்சி என்ன நினைக்கிறார்கள்? ஓபிஎஸ் மூலமாக இரட்டை தலைமையை உருவாக்கி மீண்டும் அந்த ஓபிஎஸ் இபிஎஸ் இருவரும் இணைந்து அந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்திட கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். ஓபிஎஸ் மூலமாக அதிமுகவை பாஜக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒன்று. இதற்கு ஒத்து வராத ஒரு சூழ்நிலையில சின்னத்தை முடக்குவது. அப்ப அதனால அது அவர்களுக்கு சாதகமாக இருக்கு. edappadi பழனிசாமி அவர்களும் தற்பொழுது நேற்றைய நிகழ்வுகளுக்கு பிறகு அந்த edappadi பழனிசாமி அவர்களது உறவினர் திரு ramalingam மற்றும் edappadi பழனிசாமியினுடைய சகோதரி மகன், இவங்க வீட்டில் நடக்கிற அந்த வருமான வரித்துறை சோதனைகள், இந்த நிகழ்ச்சிகளுக்கு பிறகு edappadi பழனிசாமியும் பாரதிய ஜனதா கட்சியோடு ஒரு உறவை அல்லது அவர்களுக்கு அடிபணிந்து விட்டாரா என்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஏன்னா அவருடைய நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னா, ஒரு வருமான வரித்துறை சோதனைக்கே காய்ச்சல் வந்துருச்சு என்று சட்டமன்றத்தை 2 நாட்கள் ஏதோ தவிர்த்து விட்டார். அதற்கு பிறகு நேற்று இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அதை தேர்தல் ஆணையம் ஆதரவளிக்கு. அப்போ இதில் வந்து ஏதோ ஒரு புரிதலோடு edappadi பழனிசாமி செயல்படுகிறாரா பாஜகவோடு என்கிற ஒரு சந்தேகமும் எழுது. அடுத்து தேர்தல் ஆணையம் என்னுடைய வழக்குக்கு edappadi பழனிசாமிக்கு கொடுத்த நோட்டீஸை தடை செய்யணுங்கிறத இவருடைய வழக்கு. ஆனால் அந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்டு அதற்குரிய பதிலையும் edappadi பழனிசாமி போன 30ஆம் தேதியே கொடுத்துட்டார். சார், ஒரு பிரச்சனையை நீங்கள் ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அது தப்புன்னு போய் நீங்கள் வாதிட முடியாது. அப்போ நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, கொடுத்த நோட்டீஸை ஏற்றுக்கொண்டு இவர் எனக்கு பதிலும் கொடுத்துட்டார் போன 30ஆம் தேதி. இப்போ நான் அந்த பதிலுக்கு ஒரு ரிஜாயிண்டர் கொடுக்கணும், மறுப்பு கொடுக்கணும், அவ்வளோதான். அப்போ இந்த நிலையில போய் அவர் தடை செய்வதனுடைய நோக்கம் என்ன? அப்போ நோட்டீஸ் ஆல்ரெடி சர்வ்டு, அதுக்கு அவர் பதிலும் கொடுத்துட்டார். இது ஒன்று. அடுத்து என்னுடைய இந்த வழக்குங்கிறது முதல்ல sasikala அவர்கள் பொதுக்குழுவால் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது அதை முன்மொழிந்து வழிமொழிந்து அவரை போயஸ் கார்டனில் சந்தித்து சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து ஆதரவளித்தவர்கள் ஓபிஎஸ், edappadi பழனிசாமி போன்றவர்கள். ஆனால் அன்றைக்கே புரட்சித் தலைவர் mgr உம் அம்மா அவர்களும் உருவாக்கிய அந்த விதிகளின்படி தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும், பொதுக்குழு தேர்ந்தெடுத்தது தவறு என்று 2017 ஜனவரி 1ஆம் தேதியே தேர்தல் ஆணையத்துக்கு மனு செய்து அந்த மனு காரணமாக sasikala அவர்கள் பொதுச் செயலராக அங்கீகரிக்கப்படுவது தடுத்து நிறுத்தப்பட்டது. அதன் பிறகு இபிஎஸ் ஓபிஎஸ் அணிகள் இணைப்பு, அந்த அணிகள் இணைந்த பொழுதே அன்றைக்கு நான் அவர்களோடு பயணிக்கிறேன், மிக நெருக்கமாக ரெண்டு பேரோடையும் இருக்கேன், நான் தான் ரெண்டு பேருக்கு இடையில உண்டான இணைப்பையே உருவாக்கி கொடுத்தேன். அன்றைக்கே தேர்தல் ஆணையத்தில் நான் அதில் ஒரு மனுதாரர், இவர்களுக்கு அந்த இரட்டை இலை சின்னம் கிடைப்பதில். அன்றைக்கு நீங்கள் இரட்டை இலை சின்னத்தை இபிஎஸ் ஓபிஎஸ் இணைந்த அணிகளுக்கு கொடுங்கள், ஆனால் அந்த விதிகளை திருத்துவதற்கு அனுமதிக்க கூடாது என்பதுதான் என்னுடைய வாதம். ஏன்னா அதற்கு முன்பாகவே ஓபிஎஸ் இபிஎஸ் நான் மற்றும் நத்தம் விஸ்வநாதன், மைத்ரேயன், தங்கமணி 10 அமைச்சர்கள் ஓபிஎஸ் அணியில் ஒரு 5-6 பேர் உட்கார்ந்து பேசுகிற பொழுதுதான் இந்த மாதிரி சட்ட திருத்தங்கள், பைலா திருத்தங்களை பற்றி சொன்னாங்க. அப்போ அங்கேயே ஓபிஎஸ் இடத்துல நான் கேட்டேன், நீங்கள் தர்மயுத்தம் என்றதே கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான், அடிப்படை உறுப்பினர்கள் தான் தலைமையை தேர்ந்தெடுக்கணும்னு தானே பேசுனீங்க. இப்போ மறுபடியும் பொதுக்குழுவாலேயே ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னா அப்போ இது 1.5 கோடி தொண்டர்களுக்கு செய்கிற துரோகம் இல்லையான்னு edappadi பழனிசாமி கிட்ட கேட்டேன். அப்புறம் senkottaian தான் என்னை சமாதானப்படுத்தி இது நம்ம பிறகு தனியாக பேசிக்கலாம், இது முதலமைச்சர் அறையில் நம்ம இதை பற்றி பேச வேண்டாம்னு சொல்லி அழைச்சிட்டு வந்தார். அப்போ நான் தேர்தல் ஆணையத்தில் இவர்கள் அந்த திருத்தப்பட்ட விதிகள் ஏற்கக்கூடாதுன்னு சொல்லி மனு செய்திருந்தேன். அன்றைக்கு நான் கட்சியில் இருக்கிறேன். அந்த மனு விசாரிக்கப்படாமலே இருந்தது. அடுத்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நான் ஒரு ரிட் மனு தாக்கல் செய்து என்னுடைய அந்த மனுவை விசாரிக்க சொன்னேன். இது மாதிரி விசாரிக்கப்படாமலே இருக்கு.
உத்தரவு கொடுத்தாங்க. உடனே இபிஎஸ் ஓபிஎஸ் இருவரும் இணைந்து அதில் டிவிஷன் பெஞ்சுக்கு இருநபர் நீதிபதிகள் அமர்வுக்கு அப்பீல் பண்ணாங்க. அவர்களும் விசாரிக்க சொல்லி சொன்னாங்க. இதற்கு இடையில அந்த ரெட்டலை சின்னம் இபிஎஸ் ஓபிஎஸ்க்கு கொடுத்ததை எதிர்த்து நடந்த வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில். அதில் நான் ஒரு பார்ட்டி, ரெட்டலை சின்னம் எனக்கு வேணும், என் தலைமையில் அதிமுக வேண்டும் என்று நான் கேட்கல. அதனால என்னுடைய பெயர் அதில் பதிவிடப்படலை. ஆனால் என்னுடைய வாதங்கள் ஏற்கப்பட்டது என்னுடைய வழக்கறிஞர் மூலமாக. அதை ஏற்றுக்கொண்டு நீதியரசர் திரு சுஸ்தானிங்கிறவர் பேர 52லேருந்து 55 வரைக்கும் நீங்கள் பொதுச் செயலர்னு பேர் வச்சுக்கோங்க, இல்லை ஒருங்கிணைப்பாளர்னு பேர் வச்சுக்கோங்க, ஆனால் அடிப்படை தொண்டர்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படக்கூடாது. புரட்சி தலைவர் mgr உம் jjayalalitha அம்மாவும் தொண்டர்களுக்கு என்ன உரிமைகள் கொடுத்திருக்கிறார்களோ அந்த உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. இதற்கு இடையில தேர்தல் ஆணையத்துக்கு நான் அந்த செய்திருந்த அந்த 2 டிவிஷன் பெஞ்ச் கொடுத்த அந்த ஆர்டருக்கு தேர்தல் ஆணையம் எனக்கு ஒரு பதில் கொடுத்தாங்க. சில சிவில் வழக்கு, அதாவது இந்த ரெட்டைலை சின்னம் கொடுத்த வழக்கு நிலுவையில் இருக்கு, அதனால எங்களால் விசாரிக்க முடியல என்று சொன்னாங்க. அப்போ அதில் தீர்ப்பு வந்துருச்சு. வந்த உடனே நான் சொன்ன அதே கருத்தை தான் நீதியரசர் சிஸ்தானி சொல்லியிருந்தார், பேர 52 to 55. அப்போ அந்த பேராகிராஃப் படி செயல்பட சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட சொல்லி நான் கேட்டிருந்தேன். அதை அப்படியே பதில் மனு தாக்கல் செய்யாமல் வாய்தா மேலே வாய்தா வாங்கி இழுத்துக்கிட்டே வந்தாங்க. அப்போ இடையில ஒற்றை வாக்கு இரட்டை தலைமைன்னு சொல்லி அந்த மனுவில் நான் கேட்ட கோரிக்கையை edappadi பழனிசாமியும் ஓபிஎஸும் ஏற்றுக்கொண்டார்கள், ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ அந்த ஒற்றை வாக்கு இரட்டை தலைமை என்று தொண்டர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது முழுக்க முழுக்க என்னுடைய அந்த வாதங்களை டெல்லி உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு என்னுடைய முயற்சியால் மட்டுமே இருவரும் சேர்ந்து அடிபணிந்தார்கள். அது ஏற்கப்பட்டது. அந்த நிலையில அது முறையாக அந்த தேர்தல் நடத்தப்படலை. தலைமை கழகத்துக்குள்ள யாரையும் அனுப்பாம அடியாட்களை வச்சு அடிச்சு துரத்தி அந்த துரோகத்தை ஓ பன்னீர்செல்வமும் துணை நின்று செய்தார். அதற்கான வினையை இன்றைக்கு அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப கொஞ்ச நாள்ல ஓபிஎஸ்ஸை கலட்டி விட்டுட்டு அதே வழியில edappadi பழனிசாமியும். அப்ப இந்த ஏற்கனவே அந்த கட்சி அலுவலகத்துக்குள்ள அனுப்பாம அடிச்சு துரத்திட்டாங்கிறது, அதுக்கு நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டேன். அப்ப அதுக்கு பயந்துட்டு edappadi பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, பொதுச் செயலருக்கு போட்டியிடுபவர்கள் 10 ஆண்டு காலம் கட்சியில் உறுப்பினராக இருக்கணும், 5 ஆண்டு காலம் தலைமை கழக நிர்வாகியாக இருக்கணும், 10 மாவட்ட செயலர் முன்மொழியணும், 10 மாவட்ட செயலர் வழிமொழியணும் என்று ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தோம். இதுக்கு பேசாமல் போட்டியிடுகிறவர் பெயர் எடப்பாடி பழனிசாமி என்று இருக்கணும், அவர் எடப்பாடி சிலுவம்பாளையம் ஊரை சார்ந்தவராக இருக்கணும், அவர் ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருக்கணும்னு வச்சுட்டு போயிடலாம். அவருக்கு ஒரு பயம், முன்னாள் முதலமைச்சர்னு வச்சா ஓபிஎஸ் போட்டிக்கு வந்துடுவார்ல அது. அப்போ இந்த திருத்தங்களை எல்லாம் வந்து செய்திருந்தார்கள். இது தவறு என்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நான் மனு செய்தேன். அது வந்து டெல்லி உயர்நீதிமன்றம் எனக்கு லிபர்ட்டி கொடுத்துருக்காங்க, எனக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இப்படி ஒரு மனு நான் தேர்தல் ஆணையத்துக்கு அளிக்கலாம், அதை பரிசீலிக்க வேண்டும் என்று டெல்லி உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க. இந்த நிலையில சென்னையில் ஒரு நீதிபதி அவர் உத்தரவு கொடுக்கிறார் தேர்தல் ஆணையத்துக்கு, நீங்கள் விசாரித்து 4 வாரத்தில் தீர்ப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகு ராம்குமார் ஆதித்தன் ஒரு வழக்கு போடுறாரு, எங்க மனுவையும் விசாரிக்க சொல்லுங்கன்னு. அதுல அந்த நீதிபதி என்ன சொல்றாரு, நான் தான் ஏற்கனவே எல்லா மனுவையும் விசாரிக்க சொல்லிட்டேன்ல, இதே எதுக்கு நான் தனியா கொடுக்கணும், நீங்க என்ன விளம்பரத்துக்கு இந்த வழக்கு போடுறீங்களா என்று தள்ளுபடி செய்கிறார். ஆனால் அதே நீதிபதி நேற்று அதே தேர்தல் ஆணைய வழக்கறிஞர் அந்த உத்தரவுக்கு மாற்றாக இதற்கு தடை கொடுக்கிறாங்க. சட்டத்தில் ஒரு நீதிபதி ஒரு உத்தரவிட்டால் அதை மாற்றுகிற உரிமை அவருக்கு இல்லை. அது யாருக்கேனும் பாதகம் ஏற்பட்டால் மேல்முறையீடு செய்யலாம். ஆனால் அதே நீதிபதி கிட்ட போய் அதே நீதிபதி இன்னொரு மனு கொடுத்து அந்த உத்தரவுக்கு தடை பெறுவது என்பது வினோதமானது, நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கு. நிச்சயமா இவைகளை வருகிற 27ஆம் தேதி அந்த வழக்குக்கு என்னை பதில் மனு தாக்கல் செய்ய சொல்லி நீதிபதி சொல்லியிருக்காரு. இந்த விவரங்களை அந்த பதில் மனுவில் நாங்கள் தெரிவிப்போம். ஏன்னா இது எந்த இடத்துல இபிஎஸ்ஸுக்கும் ஓபிஎஸ்ஸுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் மத்தியில் ஆளுகிற பாஜகவுக்கும் துணையாக இருக்கிறதுனா, என்னுடைய நிலைப்பாடு என்பது ஓபிஎஸ் நிலைப்பாட்டிலிருந்து மாறுபட்டது. எடப்பாடி பழனிசாமி சர்வாதிகாரமாக தான் மட்டுமே போட்டியிட வேண்டும் என்கிற வகையில் மாற்றிய அந்த திருத்தங்களை ரத்து செய்யணும். புரட்சி தலைவர் mgr காலத்துல, அம்மா காலத்துல இருந்த விதிகளின்படி தொண்டனுக்கு வாக்களிக்கிற உரிமை மட்டுமல்ல, அந்த தேர்தலில் போட்டியிடுகிற உரிமையும் இருக்கிறது. அந்த போட்டியிடுகிற உரிமையை நிலைநாட்ட வேண்டும். இது ஒன்று. இரண்டாவது, எந்த சூழ்நிலையிலும் இரட்டைலை சின்னம் முடக்கப்படக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் பாரதிய ஜனதா கட்சியோடு ஒட்டோ உறவோ கூட்டணியோ அதிமுக வைத்து கொள்ள கூடாது. அப்படி இருந்தா இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பாருங்க, அப்பா பையன் எல்லாம் பிரிச்சு விடுறாங்க.
அது பாரதிய ஜனதா கட்சியோடு நீங்க போய் சேர்ந்தீங்கன்னா ஒரு 10 குழுக்களாக பிரித்து இந்த ஜனதாதள் மாதிரி பண்ணிடுவாங்க. அதனால வந்து அவர்களோடு அந்த கூட்டணி இருக்கக்கூடாது. ஆனால் அதே சமயம் இந்த உட்கட்சி பிரச்சனைகள்ல என்னுடைய எதிர்ப்பு எடப்பாடி பழனிசாமியின் சர்வாதிகாரத்துக்கு, அதிமுக என்கிற கட்சிக்கல்ல. அந்த எதிர்ப்பும் தொண்டர்களின் உரிமையை பாதுகாக்க வேண்டும், mgr அம்மா வழியில் இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும் என்பதற்காக. ஆனால் எந்த வகையிலும் என்னுடைய நடவடிக்கைகள் அது திமுகவுக்கு சாதகமாக அமைந்துவிடக்கூடாது, பாஜகவினுடைய வளர்ச்சிக்கு அது உதவிவிடக்கூடாது. அதிமுக என்கிற இயக்கம் வலுப்பெற வேண்டும். ஆனால் சர்வாதிகாரித்தனமாக செயல்படுகிற எடப்பாடி பழனிசாமியின் நடவடிக்கைகள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். பாஜகவுக்கு அடிமையாக்க துடிக்கிற ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படக்கூடாது. அப்ப இந்த அளவுல தான் என்னுடைய அந்த நடவடிக்கைகள் இருக்கு. நிச்சயமா mgr வழியில் என்னால் இதை வெற்றி பெற முடியும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒருங்கிணைப்பு கான ஒரு குழுவெல்லாம் அமைச்சிங்க. அந்த விஷயம் எந்த அளவுக்கு பலன் தந்திருக்குது அப்படின்றது ஒன்று. இன்னொன்று, இப்போ அதிமுக சொல்கிற இந்த விஷயம் வந்து ஏற்புடையதாக தான் பார்க்கப்படுகிறதா? ஏன்னா கட்சிக்குள்ளே இல்லாத ஒரு நபர் வழக்கு தொடுக்கிறது வந்து அது தேர்தல் ஆணையம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்ற விஷயம் வந்து காமனாக பார்க்குற பீப்புளுக்கு ஆமாம் அப்படின்னு தானே தோணும்.
என்னுடைய மனு செய்திருந்த நாள்ல நான் கட்சிக்குள்ள இருக்கேன்.
அந்த வழக்கு தான் இன்னும் தொடர்ந்து,
அதுதான் அந்த வழக்கினுடைய நீட்சி தான். அதாவது இரட்டைலை சின்னத்தை இபிஎஸ் ஓபிஎஸ் இணைந்த அணிகளுக்கு கொடுங்கள், ஆனால் தேர்தல் இந்த சட்ட விதிகள் திருத்துவதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்கிற என்னுடைய அந்த மனு அதனுடைய நீட்சி தான். அன்றைய தேதியில நான் கட்சியில இருக்கேன். அந்த மனுவுக்காக அப்படி தொண்டர்களின் உரிமையை பாதுகாக்க முயற்சி எடுத்ததற்காகத்தான் என்னை கட்சியை விட்டு நீக்கினாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் என்கிற ஆணவத்துல என் மீது வழக்கு போட்டாங்க, கைது செய்தார்கள், வழக்குகளை எல்லாம் வாபஸ் வாங்க சொல்லி நிர்பந்தித்தார்கள். இவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்துல, துணை முதலமைச்சராக இருந்த காலத்துல, ஆளுகிற அரசாங்கத்தை நடத்திய காலத்துல ஒரு ஒட்டுமொத்த கட்சி பொதுக்குழு அமைச்சர்கள் என்று ஒருமித்தமாக இருந்த பொழுதே ஒற்றை நபராக எதிர்த்து நின்று இவர்களை வீழ்த்தி அந்த கொடி பிடிக்கிற தொண்டனது உரிமையை பாதுகாத்து தொண்டர்களது உரிமைப்படி தான் தேர்தல் நடத்தணும். அதனாலதான் ஒற்றை வாக்கு இரட்டை தலைமைக்கு வந்தாங்க. அதற்கு அடுத்து எடப்பாடி பழனிசாமி தனி தலைமையாக ஒற்றை தலைமையாக உருவெடுத்தார். எனக்கு அதுலேயும் மாறுபாடுகள் எல்லாம் இல்லை. எனக்கு sasikala வோ ஓபிஎஸ்ஓ edappadi யோ எனக்கு நபரை பற்றி கவலை இல்லை. mgr கட்சி, mgr ஐ நம்பி வந்த தொண்டர்களின் உரிமைகள், அம்மா அவர்கள் அந்த தொண்டர்களுக்கு கொடுத்த உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இவ்வளவுதான் என்னுடைய நோக்கம். அதற்காகத்தான் நான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். அப்ப கட்சியில நான் இருக்கேன். நான் இந்த கோரிக்கை மனு அளித்த நாள்ல கட்சியில இருக்கேன். அப்ப யார் வேணாலும் ஒரு நடவடிக்கை செஞ்சுட்டு இன்னைக்கு இவர் கட்சியில் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்ட போருமா என்ன?
நீங்கள் வந்து திமுகவுக்கு எதிராக இந்த இயக்கம் இருக்கணும், அதுக்கு உறுதுணையாக போயிடக்கூடாது அதிமுக இயக்கம். பாஜகவுக்கு எந்த வகையிலையும் உறுதுணையாக இருந்துடக்கூடாது, அது வலு பெற்றக்கூடாது அப்படின்றீங்க. edappadi பழனிசாமி சர்வாதிகாரம், ஓபிஎஸ் பாஜகவுக்கு ஆதரவு நிலைப்பாடு. இப்போ கட்சிக்குள்ளே யாரோ ஒரு நபர் இதுதான் சரியாக வழி நடத்தணும் அப்படின்ற ஒரு பிம்பம் தோற்றம் உங்களுக்கு ஏதாவது எண்ணம் இருக்குதா?
இல்லை, அது கட்சி தொண்டர்கள் வந்து முடிவு எடுக்கட்டும். அதாவது இன்றைய தேதிக்கு edappadi பழனிசாமி தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தால் எனக்கு பிரச்சனையே கிடையாது. அவர் குறுக்கு வழியில sasikala ஆசீர்வாதத்தில் பணபலத்தில் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களுக்கு பணத்தை கொடுத்து அந்த பதவியை அடைந்திருக்கிறார். இன்றைக்கும் இவர் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களை நியமிப்பார், அவர்கள் திரும்ப இவரை பொதுச் செயலராக நியமிப்பார் என்பது இந்த கட்சியில ஒரு 2-3 ஆயிரம் பேர் ஒரு குழுவாக பணம் வியாபாரம் செய்து கொள்வதற்கு, பணம் சம்பாதிப்பதற்கு மட்டுமே இந்த இயக்கம் பயன்படுத்தப்படுகிறது. அதனாலதான் திமுகவுக்கு ஒரு மாற்றாக அதிமுக இன்றைக்கு வலிவோடு செயல்பட முடியலை. இன்றைக்கு திமுக வலுவோடு இருப்பதற்கு ஒரு காரணம் இவர்களது பலகீனம். edappadi பழனிசாமியினுடைய தலைமை அந்த தொண்டர்களை புறக்கணிப்பது ஒரு பலகீனம். தேர்தல்களில் தொடர் தோல்வி, இது edappadi பழனிசாமியுடைய தலைமை, அந்த தொண்டர்கள் இவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது ஒரு பலகீனம். அப்ப நான் உருவாக்க நினைப்பது புரட்சி தலைவர் mgr காலத்தை போல தேர்தலில் என்றைக்கும் வெல்லுகிற ஒரு வலிமையான இயக்கத்தை நாம கட்டமைக்கணும். ஏன் இன்றைக்கு ஆளுகிற திமுகவுக்கும் edappadi பழனிசாமிக்கும் ஒரு நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்கு, ஒரு அனுசரித்துக் கொள்கிறார்கள், பண வரவு செலவுகள் இருக்கு, சலுகைகள் மாறி மாறி வழங்கப்படுகிறது. இப்ப ஏவா வேலுக்கு யாருங்க மெடிக்கல் காலேஜ் கொடுத்தது? 3 பேர் இன்றைக்கு இருக்கிற அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் edappadi பழனிசாமியால் மெடிக்கல் காலேஜ் வாங்கியிருக்காங்க. எப்படி வாங்கினாங்க? duraimurugan மருமகளுக்கு யாரு கான்ட்ராக்ட் கொடுத்தது? அப்ப உங்களுக்குள்ள என்ன ஒப்பந்தம்? ஒரு அறப்போர் இயக்கம் செய்த எதிர்கட்சி அரசியலை கூட edappadi பழனிசாமி செய்யல இன்றைக்கு. அதனால அதிமுக என்கிற கட்சி தன்னுடைய அடையாளத்தை இழக்கிறது. இது ஒரு பக்கம். ஓ பன்னீர்செல்வம் கிட்டத்தட்ட பாஜக பிரதிநிதியாக அதிமுகவுக்குள்ள இருக்கணும்னு நினைக்கிறார். இந்த இருவரின் பிடிக்குள்ள இருந்து தொண்டர்களின் ஆளுமைக்குள்ள இந்த இயக்கம் வேணும். ஏன் mgr இது வந்து வெளிப்படையாக பார்த்தால் இது என்னங்க, தொண்டர்கள் வாக்கு போட்டு தேர்ந்தெடுக்கிறது எல்லாம் சாத்தியமான. mgr ஏன் அதை வச்சாருன்னா, ஒரு சாதிய குரூப்புக்குள்ள இந்த கட்சி போயிடக்கூடாது, பணபலம் படைத்தவர்கள் கையில இந்த கட்சி போயிடக்கூடாது, ஒரு மாற்று கட்சியின் பிரதிநிதிகளாக இந்த கட்சியை யாரும் அபகரிச்சிடக்கூடாது, அல்லது மாற்று கட்சியை எதிர்கட்சியை அந்த கட்சி ஆளுகிற கட்சியை அனுசரித்து அவர்கள் வசம் இந்த கட்சி போயிடக்கூடாது. இல்ல மத்தியில் ஆளுகிறவர்கள், மாநிலத்தை ஆளுகிறவர்கள் அவர்கள் கைப்பிடிக்குள்ள இந்த கட்சி போயிடக்கூடாது. இது ஒரு சர்வ சுதந்திரமாக இந்த இயக்கம் அந்த திராவிட வழியில் mgr கொள்கைகளில் பயணிக்க வேண்டுமென்றால் அதை பாதுகாப்பது அதிமுக, mgr-ஐ நம்பி வந்த தொண்டர்கள். அதனாலதான் mgr வந்து அவர்களுக்கு அந்த உரிமையை கொடுத்திருக்கிறார். அந்த உரிமையை பாதுகாக்க நான் நினைக்கிறேன்.
திமுகவுக்கு எதிராக அரசியல் வலிமையோடு செயல்படவில்லை அதிமுக, ஒரு பலகீனமாக இருக்குது அப்படின்றீங்க. இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் யார் அந்த சார் அப்படின்ற பேட்செல்லாம் போட்டு சட்டப்பேரவையில் அதிமுக நடந்துக்கிட்டது. இன்னைக்கு திமுக அதை கண்டு ஒரு வேளை அவர்களுக்கு ஒரு பதிலளிக்கணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தத்தில் வேற வழி இல்லாமல் அண்ணா நகரில் சிறுமி பாலியல் விவகாரத்தில் அதிமுக வட்ட செயலாளர் அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டதற்கு ஆதரவாக செயல்பட்டார் என்று கைது. அவருடைய புகைப்படத்தை வைத்து இவர்தான் அந்த சார் அப்படின்னு இன்னைக்கு சட்டப்பேரவை வளாகத்தில் திமுக நிற்கு. அப்போ திமுக தன்னுடைய ஒரு எதிராக நிற்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை சமமாக தான் பாவிக்கிறாரு, நமக்கு எதிராக பெரிய அளவில் அரசியல் செய்கிறார் அப்படின்னு தானே எடுத்துக்க வேண்டியது.
எடப்பாடி பழனிசாமிக்கு எதுவும் உடனடியாக புரியறதில்லை, எதையும் உடனடியாக பதிலளிக்கிறது இல்லை. நீங்கள் அண்ணா நகரில் ஒரு கட்சிக்காரர் தவறிழைத்திருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் அதிமுக காரனே வச்சுக்கோங்க, அவரோட படத்தை போட்டு இவர் தான் அந்த சாருங்க. நீங்கள் அதில் எதுக்கு திமுக காரங்க எடப்பாடி பழனிசாமி படத்தை போட்டு இவர் தான் அந்த சாருன்னா என்ன அர்த்தம்? என்ன அப்போ அது உடனே ஆட்சேபிக்க வேண்டாமா? அதாவது தெரியணும் இல்லை சார். நீங்க அண்ணா நகரில் ஒரு பாலியல் வழக்கில் ஒரு கட்சிக்காரர் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் படத்தை போடுங்க. இப்போ அப்போ அதிமுக அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த கைது செய்யப்பட்ட அந்த ஞானசேகரன் படத்தையும் திரு ஸ்டாலின் படத்தையும் போட்டு இவர்கள் தான் பாலியல் குற்றவாளிகள்னு போட்டா ஸ்டாலின் ஏத்துப்பாரா? அது தவறு இல்லை. அப்ப அதே மாதிரி நீங்க வந்து அவரோட சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி போட்டோவை போட்டு இவர் தான் அந்த சாருன்னா அதிமுக அதை உடனே கண்டிக்க வேண்டாமா? ஏன் பேசாம இருக்கிறாங்க? ஒன்று. ரெண்டாவது, நான் ஏன் வலிமையோடு எதிர்க்கலைன்னு சொன்னேன்னா, எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய நடவடிக்கைகளை பொதுக்குழு, செயற்குழு, சட்டமன்ற உறுப்பினர்கள் இவ்வளவுதான். அப்ப அதுக்கு அவருக்கு ஈஸியா என்ன, எல்லா எம்எல்ஏவும் பேட்ச் குத்திக்கங்கப்பா, நம்ம சட்டமன்றத்தில் பேசுகிறோம், அப்புறம் இல்லைன்னா ஏதாவது ஷாப்பிங் மாலுக்குள்ளே போய் இந்த கடைக்கு ஜாமான் வாங்க வர்றவங்க கிட்ட யார் அந்த சாருன்னு தேடுறோம், இவ்வளோதான். அதிமுகங்கிறது mgr வழி வந்த கட்சி. என் போன்றவர்கள் பார்த்த வளர்த்த அதிமுக எது தெரியுமா? மாணவரணி, இளைஞரணி, இளம் பெண்கள் பாசறை, தமிழ்நாடு முழுக்க கல்லூரிகள், 2,20,00,000 உறுப்பினர்கள்னு சொல்றீங்க. 2 கோடி பேர் வீட்டில் கல்லூரியில படிக்கிற மாணவர்கள் இல்லையா? அப்ப தமிழ்நாடு முழுக்க மாணவர்களை ஒன்று திரட்டி வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜிக்கு எதிராக ஒரு மருத்துவ மாணவி பாதிக்கப்பட்ட பொழுது வெஸ்ட் பெங்காலையே ஸ்தம்பிக்க வச்சாங்கல்ல. ஏன் அந்த எதிர்கட்சி அரசியலை வந்து edappadi பழனிசாமியால் எடுக்க முடியல? அம்மா இருந்திருந்தா செஞ்சிருப்பாங்க, நான் இருந்திருந்தாலும் செஞ்சிருப்பேன். புரட்சி தலைவர் mgr காலத்துல எங்களை எல்லாம் mgr இப்படித்தான் உருவாக்கினார். அதுபோல edappadi பழனிசாமி செயல்பட வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். அதற்கு அவர் செய்கிற நல்ல பணிகளை என்றைக்கும் பாராட்டுறோம், செய்கிற தவறுகளையும் சுட்டி காட்டுறோம்.
இப்போ பெரியார் குறித்து சீமான் இந்த விமர்சனம் கூட அதிமுக ஒதுங்கிருச்சா, இல்லை அது குறித்து எதுவுமே கருத்து தெரிவிக்காமல் இருக்கிறது? இப்போ என்னன்னா,
முதல்ல இப்படி ஒரு நாட்டில் நடக்கிறது edappadi பழனிசாமிக்கு தெரியுமான்னே தெரியலீங்க. திராவிட கொள்கைகள் அப்படிங்கிறது என்னங்க? அதிமுகவினுடைய கொள்கை வழிகாட்டிகள் யாராருங்க? தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, mgr, jjayalalitha, அப்படித்தானே வந்து வரணும். திராவிட கொள்கைகள் தானே அதிமுகவினுடைய அந்த கொள்கைகள். அப்ப பெரியாருக்கு ஒரு இழுக்கு என்கிற பொழுது அதை கண்டிக்க வேணாமா? ஏன் அப்ப அதை கண்டிக்கல? முதல் நாட்டில் இப்படி ஒரு நடக்கிறதாவது அவருக்கு தெரியுமான்னு தெரியல. அவர் இன்னும் சம்மந்தி வீட்டில் நடந்த ரைடை பத்தி தான் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஒரு இன்கம் டேக்ஸ் ரைடுக்கே காய்ச்சல் வந்தா இனி இன்னும் enforcementdirectrate இருக்கு, cbi இருக்கு, அதுக்கெல்லாம் என்ன வர்றது?
இப்போ ரெய்டுக்கு அச்சப்பட்டுட்டாரு அப்படின்றது தான் edappadi பழனிசாமி நம்ம பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஏன்னா இப்போ இருக்க முன்னாடியே இளங்கோவனுடைய கல்லூரியிலலாம்.
இல்லை, அவரை நேத்து பார்த்தா 2 நாள் காய்ச்சல் படுத்துட்டு வந்தவரான்னு தெரியல. அவரை பாருங்க, நேத்து காய்ச்சல் படுத்துட்டு வந்தவரான்னு தெரிகிறாரா என்ன? அப்படி தெரியல அது. அதனால வேற காரணம் அது.
நன்றி சார். மற்றொரு நேர்காணல் சந்திப்போம்.